இன்று நான் இவ்வரங்கில் இராவணனை பற்றி பேசப்போகிறேன். இராவணனை பற்றி இந்த நாட்டவராகிய நாம் பேசாமல் வேறு யார் தான் பேசுவது? இராமாயணத்தை ராமாவதாரம், ராம காதை என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது ராவணனின் காதையும் தான். ராமாயணம் ராவணன் இல்லாமல் நிறைவு பெறாது. உண்மையில் ராவணனுடைய வீழ்ச்சியோடு, ராவண வதம் என்று சொல்ல மாட்டேன், இந்த ராவணனுடைய வீழ்ச்சியோடு ராமாயணம் நிறைவு பெறுகிறது. இங்கே காலையிலே அலி அக்பர் அவர்கள் பேசும் பொழுது கம்பன் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாடல்களுக்கு இடையிலே அந்த ஞாபகமாக அந்த கருத்தை தொடர்ந்து சொல்லி வருகிற வார்த்தை சொல்லியிருக்கிறார். நான் நினைக்கிறேன், நாமக்கல் கவிஞர் எழுதிய ஒரு நூலிலே நான் மாணவனாக இருந்த காலத்திலே படித்தது, இந்த ஞாபகம் என்கின்ற உத்தி மகாகவி ஒருவனுக்கு எப்படி வந்திருக்கும் என்பதை ஆங்காங்கே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பாடல்களுக்கு பிறகும் கவிஞன் தான் முந்து முந்தி பாடியதை ஞாபகம் வைத்து பாடி அந்த இடத்தை தொட்டு தொடர்ந்து கொண்டு போகிற ஒரு திறனை சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இது ஒரு அற்புதமான உத்தி என்று நினைக்கிறேன். ராவணனை பார்க்கும் பொழுது இந்த உத்தி எப்படி கம்பனாலே பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் என் பேச்சினோடு சொல்லுகிறது எனது கடமை. தாடகை வீழ்ந்தாள் என்ற பொழுது கம்பன் சொல்லுவான், முடியுடை அரக்கற்கண்ணாள் முந்தி உட்பாதமாக படியிடை அற்று வீழ்ந்த வெற்றியம் பதாகையொத்தாள். உட்பாதம் என்றால் இனி வரப்போகிறதை, வரப்போகிற ஒரு செயல், வரப்போகிற ஒரு அழிவு. இந்த அரக்கர்களுக்கு வரப்போகிற அழிவை ஒரு வெற்றி கொடி வீழ்ந்தது போல இந்த தாடகையினுடைய வீழ்ச்சி காட்டியதென்று தாடகை வதையிலேயே ராவணன் பற்றிய செய்தி நேரடியாக பேர் சொல்லாவிட்டாலும் வந்துவிட்டது. இந்த காவியத்திலே இலங்கேஸ்வரன் தோன்றுகிற இடங்களை பாருங்கள். நேற்றோ முந்தா நாளோ இங்கே பாலசண்முகன், நான் யோசித்தேன் நான் பேச வேண்டிய பேச்சை பாலசண்முகன் பேசிக் கொண்டிருக்கிறார். ராவணனை பற்றி பிரமாதமாக பேசினார். இந்த ராவணன் இலங்கேஸ்வரன் இந்த காவியத்திலே தோன்றுகிற இடங்களை பார்த்தால் ஆரண்ய காண்டத்திலே சூர்பனகை சூழ்ச்சியிலே வருவான். சுந்தர காண்டத்திலே ஊர் அனுமனுடைய ஊர்த்தேடு படலத்திலே ராவணனுடைய பெருமை பேசப்படும். அதற்கு பிறகு காட்சி படலத்திலே ஒரு பதினைந்து பதினாறு பாட்டு அற்புதமாக ராவணன் சீதை இருக்கிற இடத்துக்கு வருகிறதிலே கம்பன் தன்னுடைய கவித்துவமெல்லாம் பொழிந்து பாடியிருக்கிறான். பிறகு யுத்த காண்டத்திலே பல தடவை ராவணன் வருவான்.
ராவணனுடைய ஆட்சி எப்படி இருந்தது? அது கெடுபிடி மிகுந்த ஆட்சி என்று இந்த காலத்து பாஷையில சொல்லலாம். கெடுபிடிதான். இந்த தேவர்கள் எல்லாம் எப்படி நின்றார்கள் தெரியுமா ராவணனுடைய சபையில? இந்த குடியரசு தின விழாவில் இல்லை சுதந்திர தின விழாவிலே நடக்கும் ஒரு அணிவகுப்பு. இந்த அணிவகுப்புகளுக்குள்ளே எல்லாம் நான் ரசிக்கிற அணிவகுப்பு அது ஒரு கொஞ்சமும் பிசகாது. அவ்வளவு நேர்த்தியான பயிற்சியும் அணிநடையும் அங்கே பார்க்கலாம். இந்த தேவர்களுக்கு யார் பயிற்றினானோ தெரியாது, அப்படியாக வாரார்கள். சித்திர பத்தியில் தேவர் சென்றனர். மற்ற பத்தியண்டா கொஞ்சம் விலகி கிளகி இருக்கும், சித்திரத்தில் போட்டது விலகாது. சித்திர பத்தியில் தேவர் சென்றனர். இத்துணை தாழ்ந்தனும் முனியும் கொஞ்சம் லேட், கோவப்படுவான். அப்போ ஓடுற ஓட்டத்தில் முத்தினாரங்களும் மொயம்பின் மாலையும் உத்தரியங்களும் இரிய ஓடுவார். எல்லாம் விழுகுது. போ காலையில போட்ட பொன்னாடை விழுகுது, மாலை விழுகுது. தேவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் ராவணன் சபைக்கு. நாங்கள் லேட்டா போனா அவன் முனியும். இன்னொரு இடம், இது தேவர்களுடைய நிலை இன்னவாறு இன்ன இன்னவாறு இருந்தால் விஞ்சியர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் எந்த நேரமும் இப்படியே இருக்கிறார்கள் ராவணனுடைய சபையில். ஏன்? இந்த ராவணன் எந்த வேளை எங்களுடைய பக்கம் திரும்ப போறான் என்பதை சொல்லலாம். முதலே கும்பிட்டு கொண்டிருந்துட்டா சோலி இல்லை, சல்யூட் அடிச்சு கொண்டே இருப்போம். பிறகு என்ன? இன்னபோது இவ்வழி நோக்கும் என்பதை உன்னலர் கரதலம் சுமந்த உச்சியர் மின்னவர் மணிமுடி விஞ்சை வேந்தர்கள் துன்னினர் முறை முறை துறையில் சுற்றவே. அவர்கள் ராவணனுடைய அரசாங்கம் அப்படி நடக்கிறது. இந்த ராவணனை நாங்கள் அவல நாயகனாக, ட்ராஜிக் ஹீரோ என்று சொல்வோம், அவல நாயகனாக காண்கிறோம். இந்த அவல நாயகன் என்றால் அவன் ஒரு நாயகன் தான், சந்தேகம் இல்லை. அவல நாயகன் என்றால் ஆர் தான் கேள்வி. ஒரு தன்னேர் இல்லாத ஒருவன், எல்லா அருங்குணங்களும் நிரம்பிய ஒருவன், ஒரு சிறு மறுவினாலே, ஒரு சிறு குறையினாலே தன் நிலை நின்று தாழ்ந்து போய் அந்த தாழ்வே, அந்த வழுக்கலே அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாகும் என்றால் அவன் ஒரு அவல நாயகன். அரிஸ்டோட்டில் முதலிய நாடக வல்லுநர்கள் வகுத்த ஒரு அது ட்ராஜிக் ஃப்ளோ என்று சொல்லுவார்கள். ஒரு அவலமான ஒரு சின்ன தவறு, அது சின்ன தவறு தான், ஆனால் இவனை வீழ்த்த போதுமானது. ராவணனுடைய தவறு என்ன? சீதை மீது கொண்ட தகாத காதல். அதனால தான் அவனுக்கு இந்த வீழ்ச்சி வருகிறது. அப்ப ராவணனுடைய வீழ்ச்சியிலே நாம் மனம் உருகி போகிறோம். இவ்வளவு ஒரு பெரிய அற்புதமான மனிதன், அரணிருந்த மலையெடுத்த அண்ணல், அவன் தன்னுடைய ஒரு கள்ளிருக்கும் மணல் கூந்தல் ஜானகியை மனச்சிறை மேல் கரந்த காதலினாலே வீழ்ந்தானே, அது பார்க்க எங்களுக்கு இரக்கம் வரும். உண்மையான நாங்கள் இந்த காலத்தில் பேசுகிற வில்லன் அவன் வீழ்ச்சி எங்களுக்கு இரக்கத்தை, அவன் அட்டாதுட்டி பண்ணியிருப்பான், அட்டூழியம் செய்திருப்பான், அடிதடிக்காரனாக இருந்திருப்பான், அநியாயம் புரிந்திருப்பான். அவன் வீழ்ந்தால் இதுவும் வேண்டும் இன்னமும் வேணும் என்று நினைப்பான். ஆனால் ராவணனுடைய வீழ்ச்சி எங்களுடைய மனத்தை நடுங்க பண்ணுகிறது. இந்த வீழ்ச்சியை சொல்ல வருகிறவன் ஒரு தேர்ந்த கலைஞன், கவிஞன் என்ன செய்ய வேண்டும் என்றால், வீழ்ச்சி எப்பொழுது அதிக தாக்கம் தரும்? நாம் சும்மா நடந்து போவேக்க கால் தடக்கி விழுந்தா எழும்பி தூசியை தட்டிட்டு போவோம். பைசிக்கிளில் போவேக்க நான் மோதி விழுந்தால் சரி, யாழ்ப்பாணத்தில் ஒரு வழக்கம் இருக்கு, அது பிரச்சனை இல்லையா போங்கன்னு சொல்கிறோம். இளைஞர்கள் பழகி இருக்கிறார்கள். எங்களைப் போல முதியவர்களை, எனக்கு அந்த முதுமையின் தலைவாசலில் நிற்கிற உணர்வு வந்து கொஞ்ச நாளாகிவிட்டது.
அது சரி, அங்கே இருக்கிற பிரச்சனைக்கு இது ஒரு பிரச்சனையே இல்லை தான்.
அப்ப அவர்கள் சொல்ல, அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, நமக்கல்லவா பிரச்சனை. நம்முடைய முதுமைக்கு நம்முடைய வயதுக்கு அந்த சின்ன அடி கூட தாங்காது. ஐயா ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்குவோம். தட்டினவனே சொல்லி தட்டி கொடுத்து விட்டு போதல் என்பது அதுதான் போலும். சரி, சைக்கிளில் விழுந்தன் போனோம். ஒரு மோட்டார் பைக்கோட போய் அடிபட்டால் சில வேளை எமர்ஜென்சி போர்டில் போகலாம். சரி, நாம போன பிளேனே விழுந்து போச்சுன்றால் இந்த இது அந்த உயரத்தில் இருந்து நான் விழுந்தால் அந்த வீழ்ச்சி தான் பெரிய வீழ்ச்சி, அந்த தாக்கம்தான் பெரிய தாக்கம். கவிஞன் என்ன செய்கிறான் என்றால், ராவணனை எவ்வளவு உயர்த்த முடியுமோ அவ்வளவுக்கு உயர்த்துகிறான். ஏனென்றால் பிறகு அவனுடைய வீழ்ச்சியை சொல்ல போகிறான். இப்ப ராவணனுடைய உயர்ச்சியை, அவனுடைய மாட்சியை சொல்லுகிற இடத்திலே தான் நான் இன்று தெரிந்தெடுத்த இந்த பாடல் வருகிறது. ஊர்தேடு படலத்திலே அனுமன் வேற்றுருவெடுத்து தன்னை சிறியவனாக்கி வண்டுருவாக்கி இந்த இலங்காபுரியினுடைய தலைநகரத்திலே நுழைந்து நுழைந்து இந்த மாளிகைகளை எல்லாம் பார்த்து கொண்டு வருகிறான். பார்த்த உடனே அனுமனுக்கு என்ன முதல் வந்த இம்ப்ரெஷன் இதுதான். நெக்கு நின்றனன் நீங்குமன்றோ என் நெடுநகர் திருவெண்ணா. இந்த அற்புதமான அழகான இந்த சுவர்க்காபுரி போல இருக்கின்ற இந்த நகர் அழிந்து போகப் போகிறதே என்று அனுமான் கவலைப்பட்டான். இது அனுமான் நிலை. நாங்கள் இந்த தலைமுறையில் வாழ கொடுத்தவர்கள் நினைக்கிறோம், அருமையான இந்த நாடு அழிந்து போய்க் கொண்டிருக்கிறது என்று. இது எங்களுடைய நிலை. நெக்கு நின்றனன் நீங்குமன்றோ என் நெடுநகர் திருவன். பிறகு ஒவ்வொரு மாளிகையாக போவான். ரசிக சிகாமணியாகிய வாவேசு ஐயர் சொன்னார், வான்மீகி கோட்டை விட்ட சில இடங்களை கம்பன் எடுத்திருக்கிறான்.